லண்டன்ல தமிழ் மக்கள் அதிகம் வசிக்கக்கூடிய ஒரு பகுதியில் ஒரு 17 வயது சிறுவன் உயரமான இடம் ஒன்றிலிருந்து கீழே விழுந்து உயிரை நீத்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. அதை விட முக்கியமானது, அந்த சிறுவன் ஒரு தமிழ் சிறுவன் என சொல்லப்படுகிறது. எனவே இது சம்பந்தமாக கிடைக்கப்பெற்ற தகவல்களின் தொகுப்பை இந்த காணொளியில் பார்க்க இருக்கின்றோம். ஒரு மாசத்துக்கு மேலாக மூடி கிடந்த அரசாங்கம் மீளவும் திறக்கப்பட்டிருக்கிறது. அரசாங்கத்தை மூடுறதா, அதங்க நடந்தது என்று சொல்லி நீங்க கேட்பீங்கள். எனவே அது சம்பந்தமாகவும் இந்த காணொலியில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இதுபோல இந்த உலகத்தில் நம்மை சுற்றி நடக்கின்ற முக்கியமான நிகழ்வுகளின் தொகுப்புகளை ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேற்கு லண்டன்ல இருக்கக்கூடிய ஹரோ பகுதி, அதை வந்து நாங்கள் ஹரோ என்று சொல்றதை விட சுருக்கமாக எங்கட ஏரியா என்று சொல்லலாம். ஏனென்று சொன்னால் அந்த அளவுக்கு ஹரோ பகுதியில் ஏராளமான தமிழ் மக்கள் வசிக்கிறார்கள். தமிழ் மக்களுடைய வர்த்தக நிலையங்கள் இருக்கின்றன, தமிழ் பாடசாலைகள் மற்றும் தமிழ் மக்களோட சம்பந்தப்பட்ட ஏராளமான விஷயங்கள் இருக்கக்கூடிய இடம்தான் ஹரோ. அந்த ஹரோ பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரதான வீதியில வந்து ஒரு ஷாப்பிங் சென்டர் ஒன்று இருக்குது. அதாவது சென்ட் ஜோர்ஜஸ் ஷாப்பிங் சென்டர் என்று சொல்லி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஹரோ பகுதியில் வசிக்கக்கூடிய எல்லாருக்குமே அந்த ஷாப்பிங் சென்டர் தெரியும். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று 12ஆம் தேதி உயரமான இடத்துல இருந்து, அந்த ஷாப்பிங் சென்டர் ரெண்டாம் மாடியோ மூன்றாம் மாடியோ தெரியல, உயரமான இடத்துல இருந்து ஒரு 17 வயது சிறுவன் ஒருவர் கீழே விழுந்து உயிரை நீத்திருக்கின்றார். அந்த சிறுவன் வந்து தமிழ் சிறுவன் என சொல்லப்படுகிறது. எனவே இது சம்பந்தமாக ஆங்கில ஊடகங்கள்ல என்ன செய்தி வந்திருக்குன்னு சொல்லி முதல்ல பார்ப்போம். அதாவது நேற்று நவம்பர் மாதம் 12ஆம் தேதி காலம 9:04 ஆம்புலன்ஸ் பிரிவுக்கு வந்து அவசர தொலைபேசி அழைப்பு வருது. இந்த மாதிரி சென்ட் ஜார்ஜஸ் ஷாப்பிங் சென்டர்ல வந்து ஒரு சிறுவன் தவறி கீழே விழுந்துட்டார் வாங்கன்னு சொல்லி. அப்ப சரியா ஒரு நிமிஷத்திலே வந்து பராமெடிக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற முதலுதவி படையினர் மற்றும் ஆம்புலன்ஸ் பிரிவினர் எல்லாருமே வந்து ஒரு நிமிஷத்திலே அங்கே வந்துட்டார்கள். 9:05க்கே வந்துட்டார்கள். போலீசாரும் உடனடியாக விரைந்து வந்து அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய வீதிகள் எல்லாத்தையும் வந்து பிளாக் பண்ணி அந்த சம்பவத்தை வந்து அட்டன் பண்ணுகிறார்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஷாப்பிங் சென்டருக்கு முன்னால் நிறைய ரோட்டுகள் போகுது, சுத்த வர நிறைய ரோட்டுகள் போகுது. இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குற மாதிரி அதில் மிக முக்கியமான ரோட்டு வந்து கில்டாஸ் ரோட்டுன்னு சொல்லி, அந்த கில்டாஸ் ரோட்டுக்கு நேராக தான் இந்த சிறுவன் வந்து கீழே விழுந்திருக்கிறார். அப்போ உடனடியாக எல்லா ரோட்டும் வந்து பிளாக் பண்ணப்பட்டு அப்போ முதலுதவி படையினர் வந்து அவருக்கு வந்து மேக்சிமம் சிகிச்சை கொடுக்கறதுக்கு முயற்சி செய்த போதும் கூட அந்த ஸ்பாட்லேயே வந்து அந்த 17 வயது சிறுவன் உயிரிழக்கிறார். இதுதான் வந்து ஆங்கில ஊடகங்கள்ல, நிறைய ஆங்கில ஊடகங்கள்ல இந்த செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆனா இந்த ஆங்கில ஊடகங்கள்ல வந்து உயிரிழந்த சிறுவனுடைய பெயர் விவரங்களோ அல்லது ஏனைய பின்னணி விவரங்களோ வந்து வெளியிடப்படையில ஒரு 17 வயது சிறுவன் என்று மட்டும்தான் அந்த செய்தியில வந்து போடப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் கூட எனக்கு கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் உயிரிழந்த சிறுவன் ஒரு தமிழ் சிறுவன் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அவருக்கு வந்து 17 வயசுன்றபடியால் அவருடைய முகத்தை வந்து காட்ட முடியலை, அதனால முகத்தை மறைச்சு நான் போட்டுக்கிறேன். இப்போ நீங்கள் பக்கத்தில் பார்க்குற இவர் தான் அவர். எனவே தமிழ் சிறுவன் ஒரு ஆள் இப்படி கீழே குதிச்சு உயிரிழக்கிறது வந்து உண்மையிலே ஒரு துயரத்துக்குரிய விஷயம். இவர் வந்து தவறி விளையல, தவறுதலாக விளையல, வேணுமென்று தான் விழுந்திருக்கிறார். உயிரை மாய்க்கோணும் என்று சொல்லி அந்த ஒரு நோக்கத்தில் விழுந்திருக்கிறார். எனவே என்ன விதமான பிரச்சனைகள் அவருக்கு இருந்தென்று சொல்லி தெரியல. இருந்த போதிலும் கூட போலீசார் இது சம்பந்தமாக சொல்லும் போது என்ன சொல்லிக்கணும்னு சொன்னா, இந்த இறப்பு வந்து ஒரு சந்தேகத்துக்குரிய இறப்பாக தாங்கள் கருதையில் என்று சொல்லி, இது வந்து ஒரு இயல்பான இறப்பு என்று சொல்லி, அதாவது இதுக்கு பின்னால் யாராவது வந்து தள்ளி விட்டிருப்பார்கள் அல்லது வேறு ஏதாவது காரணம் இருக்கும் என்று சொல்லி ஒரு சந்தேகங்கள் இருக்கும் தானே, அந்த கோணத்தில் நாங்கள் இதை பார்க்கல, இது இயல்பாக நடந்த ஒரு விஷயம் தான் என்று சொல்லி பார்த்திருக்கிறார்கள். அதே நேரம் இந்த சிறுவனினுடைய பெற்றோர்களுக்கு வந்து விசேட மருத்துவ நிபுணர்கள், விசேட உளவியல் நிபுணர்கள் உளவியல் சிகிச்சைகள் வழங்கி வருவதாக சொல்லப்படுகிறது. ஏனென்று சொன்னால் அவர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டிருப்பார்கள் தானே, அதனால உளவியல் சிகிச்சைகள் அவர்களுக்கு வழங்கப்பட்டு வருவதாக இந்த ஆங்கில ஊடகங்களில் வந்த செய்தியில வந்து போடப்பட்டிருக்கிறது. எனவே தமிழ் மக்கள் செறிந்து வாழக்கூடிய ஹரோ பகுதியில் இப்படியான ஒரு சம்பவம் இடம்பெற்றமை மிகுந்த அதிர்வலைகளை உருவாக்கியுள்ளது. மூடி கிடந்த அரசாங்கம் மீளவும் திறக்கப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. மூடி கிடந்த அரசாங்கமா, அது எப்படி என்று சொல்லி நீங்கள் கேட்பீங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கடை மூடி கிடந்த அந்த கடை பின்ன திறக்கப்பட்டதுன்னு சொல்லலாம். அல்லது ஒரு பாடசாலை வந்து விடுமுறைக்காக மூடப்பட்டிருந்தது, பிறகு விடுமுறை முடிஞ்சா பிறகு திறக்கப்பட்டதுன்னு சொல்லலாம். ஆனால் அரசாங்கத்தை வந்து எப்படி மூடுறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியான ஒரு சம்பவம் நடந்திருக்குது. ஒரு அரசாங்கம் வந்து 43 நாட்களாக மூடப்பட்டு கிடந்திருக்குது. அது எந்த நாட்டு அரசாங்கம் என்று சொன்னால் நீங்கள் எல்லாருமே வந்து ஷொக் ஆயிருவீங்கள். அதுதான் அமெரிக்க அரசாங்கம். டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய தலைமையிலான அமெரிக்க அரசாங்கம் வந்து கடந்த 43 நாட்களாக வந்து மூடப்பட்டு கிடந்து இப்போதான் திறக்கப்பட்டிருக்கிறது. அது எப்படி அரசாங்கத்தை மூடுறது? டொனால்ட் ட்ரம்ப் தான் ஒவ்வொரு நாளும் செயல்படுறார், அறிக்கை விடுறார், எத்தனையோ வெளிநாட்டு பிரதிநிதிகளை சந்திக்கிறார், அங்கே போறார் இங்கே போறார், இப்போ கிட்டல வந்து ஆசிய நாடுகளுக்கெல்லாம் போயிட்டு வந்தவர். பிறகு எப்படி அரசாங்கத்தை மூடுறான்னு கேட்டீங்கன்னு சொன்னால், டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் செயல்பட்டது உண்மைதான், எல்லா நாடுகளுக்கும் போய் வந்தது உண்மைதான், வெளிநாட்டு ராஜதந்திரிகளை சந்தித்தது உண்மைதான், எல்லாமே உண்மைதான். ஆனால் அரசாங்கம் வந்து எப்படி மூடப்பட்டிருந்ததுன்னு சொன்னால், அரசாங்கம் வந்து அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி வரவு செலவு திட்டத்தை வந்து சமர்ப்பித்தது. அதாவது இப்போ வரப்போகின்ற நிதியாண்டுக்கான வரவு செலவு திட்டம். அந்த வரவு செலவு திட்டத்துக்கு அமெரிக்காவினுடைய காங்கிரஸ், அதாவது அமெரிக்காவினுடைய பாராளுமன்றம் வந்து அங்கீகாரம் வழங்கல. அப்ப அங்கீகாரம் வழங்காட்டி எப்படி வரவு செலவு திட்டத்தை வந்து அமுல்படுத்துறது? அப்ப வரவு செலவு திட்டம் இல்லை என்று சொன்னா அரசாங்கத்தை ரன் பண்றதுக்கு காசு இருக்காது. எனவே காசு இல்லாத போது எந்த ஒரு பெரிய வேலை திட்டங்களும் செய்ய முடியாது, எந்த ஒரு திட்டத்திலையும் வந்து ஜனாதிபதி வந்து கையெழுத்து போட முடியாது. இப்படியாக கடந்த 43 நாட்களாக இந்த வரவு செலவு திட்ட பிரச்சனை காரணமாக அமெரிக்க அரசாங்கம் மூடப்பட்டு கிடந்தது. இப்ப வந்து எல்லா ஊடகங்களையும் செய்தி பரபரப்பாக போடப்பட்டிருக்கிறது, அமெரிக்க அரசாங்கம் மீள திறக்கப்பட்டிருக்கிறது, மீள திறக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி. என்ன பிரச்சனைன்னு சொன்னால், டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்று அமெரிக்கா வந்து மீளவும் கிரேட் ஆக்க போறேன், உலகத்தில் மிகச்சிறந்த நாடாக்க போறேன், பொருளாதாரத்தில் வளர்க்க போறேன்னு சொல்லி என்னவெல்லாம் சொல்லி இருக்கிற எல்லா நாடுகளையும் வந்து தண்டிச்சு கொண்டு வந்தவர். வரிக்கு மேலே வரிகள் விதித்து சின்ன சின்ன நாடுகளை வந்து ஈவிரக்கமே பார்க்காமல் எல்லா நாடுகளோடையும், சின்ன சின்ன நாடுகள் மட்டுமில்லாமல் தன்னுடைய நட்புறவு நாடுகளாக இருந்த ஐரோப்பிய நாடுகள், கனடா, இந்த மாதிரியான நாடுகளோட கூட டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் எப்படி கையாண்டவர் என்று சொல்லி எங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்படி இருக்கிற எல்லா நாடுகளோடையும் வந்து பஞ்சாயத்தை இழுத்து போட்டு கடைசியாக அவராலேயே வந்து அவற்றை நாட்டை ரன் பண்ண முடியலைன்றதான் இங்கே இருக்கக்கூடிய அதிர்ச்சியான விஷயம். அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அமெரிக்காவினுடைய வரலாற்றிலேயே நீண்ட காலம் அமெரிக்க அரசாங்கம் மூடப்பட்டு கிடந்தது இப்போதான் முதல் முறை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. 43 நாட்கள் தொடர்ச்சியாக அமெரிக்க அரசாங்கம் மூடப்பட்டு கிடந்திருக்குது. அப்ப இதுக்கு முதல் அமெரிக்க அரசாங்கம் மூடலையான்னு கேட்டீங்கன்னு சொன்னா இதுக்கு முதல் மூடப்பட்டிருக்கிறது. இதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னா அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் முதல் ஜனாதிபதியாக இருந்தவர் இல்லோ, அப்ப பார்த்தீங்கன்னு சொன்னா 35 நாட்கள் தொடர்ச்சியாக மூடப்பட்டிருந்திருக்கிறது அரசாங்கம். 2018ஆம் ஆண்டு, 2019ஆம் ஆண்டு அந்த கால பகுதியில் 35 நாட்கள். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒபாமா ஜனாதிபதியாக இருந்த காலத்துல 2013ஆம் ஆண்டுல 16 நாட்கள் மூடப்பட்டிருந்ததாம் அரசாங்கம் இந்த பிரச்சனைகள் காரணமாக. அதுக்கு முதல் கிளின்டன் இருந்தவர் தானே, கிளின்டன் இருக்கும்போது 1995ஆம் ஆண்டுல 6 நாட்கள் மூடப்பட்டிருந்ததாம் என்று சொல்லி அந்த பட்டியல் வந்து அப்படியே நீண்டு கொண்டு போகுது. எனவே அமெரிக்காவினுடைய வரலாற்றில் இதுக்கு முதலும் வந்து அரசாங்கம் மூடப்பட்டு தான் கிடந்திருக்குது. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய வரலாற்றில் தான், அவருடைய காலப்பகுதியில் தான் அதிக நாட்கள் மூடப்பட்டு கிடந்திருக்கிறது. இப்படிப்பட்டதொரு அரும்பெரும் சாதனையை செய்து முடித்திருக்கிறார் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். எனவே ஊருக்கெல்லாம் தீர்ப்பு சொல்றீங்கள், ஊருக்கெல்லாம் வியாக்கியானம் சொல்றீங்கள், பிரித்தானியா இப்படி இருக்கணும், கனடா அப்படி இருக்கணும், இந்தியா அப்படி இருக்கணும், ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு கதை சொல்லுவார் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னுடைய அரசாங்கத்திலேயே இப்படி ஒரு பிரச்சனையை உருவாக்கி வச்சிருக்கிறார். எனவே ஒன்றுமே செய்ய முடியாது. இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.